தூய்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி இனிவேலும் இழிவாக வாழோ உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழ் மேலை கட்சி எடுப்போம் தமிழ் உலகத்தை என்றாக வேண்டும் தமிழ் வேண்டும் நாம் தமிழர் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் நாம் தமிழரின் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் கப்ப நோட்டிய தமிழ் அணுக்கு வீர வணக்கம் வீர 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 வணக்கம் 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 இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற விடுதலை போராட்ட வீரர் நமது வீர வணக்கம்

வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விளையாணிக்கு எதிராக பொறுதல் போர் புரிஞ்ச a e a வீர வணக்கம் பிள்ளைகளின் வீர வணக்கம் சீமான் தமிழரின் வீர வணக்கம் இதுவரை இங்கே அரசியல் என்பது அரசியல் என்பது வருமானம் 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 வருமானம்